தாயின் உள்ளத்தை, அந்த பெற்றோருடைய உள்ளத்தை, சகோதரங்களோட உள்ளத்தை அண்ணா இருக்கிறாரா இல்லையா, அல்லது என் மகன் இருக்கிறாரா இல்லையா, இந்த ஏக்கத்தை நீங்க தொடர்ந்து உண்டு பண்ணாதீங்க. அது அவைக்கு ஒரு பிரச்சனை, அவைக்கு அதை அனுபவிக்கிறார்களுக்கு தான் அது தெரியும். அப்ப அவரும் ஒரு தந்தையை இழந்தவர், தந்தை காணாம போ ஆக்கப்பட்டவர் என்ற அந்த மனநிலை உள்ள ஒருத்தன் தான் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்ல முடியும். அதைத்தான் டாக்டர் அர்ஜுனா அங்க சொன்னவர். விகார பிரச்சனையும் சேம் பதில்தான், சரியான பதில்தான். இந்த காணாமல் ஆக்கப்பட்டாக்கிற பிரச்சனைக்கும் ஒரே பதில்தான். பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கோ, ஒரு பதிலை கொடுங்கோ, இதை வச்சு நீங்க அரசியல் செய்யாதீங்கோ. இப்ப இவ்வளவு காலமும் செய்துட்டீங்க, இனியாவது அதுக்கு ஒரு பதிலை கொடுத்து அந்த மக்களை நிம்மதியா இருக்க விடுங்கோ. பிள்ளை இல்லையா, உண்மையாவே இல்லையேன்னு சொன்னா இல்லையேன்னு சொல்லி போட்டு அதுக்குரிய அடுத்த கட்டத்தை பாருங்க. அந்த பிள்ளை இருந்திருந்தா அந்த தாய் தகப்பனுக்கு என்ன செய்திருக்குமோ அதை செய்ய வழிக்கிடுங்க, அதுக்குரிய ஏதாவது மாற்று வழியை பாருங்க. அதை விட்டுட்டு கீழே வந்து நின்று சும்மா எழுதி கொண்டு அவர் அப்படி கதைக்கிறார் இப்படி கதைக்கிறார். அர்ச்சுனா வந்து அர்ச்சுனா எம்பி வந்து அனுர அரசாங்கத்தின் கைக்கூலி என்று சொன்னா அனுர அரசாங்கம் அவரை எப்படி வச்சிருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. எந்த பாதுகாப்பும் இல்லாம எந்த விதமான பாராளுமன்ற சிறப்புரிமைகளையும் கொடுக்காம இன்றைக்கு அவற்றை குரலை நசுக்கிறதே இந்த அனுர அரசாங்கம் தான். நீங்க தெரிஞ்சு ஒன்றும் வதந்திய பரப்பினா அதை நம்புறதுக்கு மக்கள் முட்டாள் இல்லை. நீண்ட நாளைக்கு நீங்க வந்து ஏமாற்ற முடியாது மக்களை. இன்றைக்கு மக்கள் விழிப்படைஞ்சுதான் உங்களை எல்லாம் புறந்தள்ளி வச்சிருக்கணும். இந்த பிரதேச சபை எலெக்ஷன்ல முழுமையா நீங்க புறந்தள்ளப்பட போற போறீங்களன்றது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. ஆனா இந்த ரெண்டு பிரச்சனைகளையும் வச்சு நீங்க அரசியல் செய்யாதீங்க. இன்றைக்கு உண்மையாவே அர்ச்சுனா மாதிரி ஒரு ஆள் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்க இன்னொரு சந்தர்ப்பத்தை நாங்க எதிர்பார்க்க இயலாது. நாங்க திரும்ப திரும்ப இதுல வாராக்கள், இதுல கதைக்கிறார்கள் எல்லாருமே சொல்ற ஒரே ஒரு விஷயம்தான், திரும்ப இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இன்றைக்கு நாங்க வைத்தியர் அர்ச்சுனாவை நாங்க விட்டுட்டோம்னு சொன்னா நாளைக்கு இவரை மாதிரி இன்னொரு ஆளை நாங்க தேடி பிடிக்கிறது மிகவும் கடினமான ஒரு விஷயம். இதுல நிறைய பேர் கதைக்கிறீங்க. டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு வந்த ஆறு மாசத்துல எத்தனை ஆஸ்பத்திரி ஊழியல் ஊழலை மட்டும் அவர் கதைக்கல. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, வைத்தியசாலை ஊழலை மட்டும் வச்சு அவர் அரசியல் செய்து கொண்டிருக்கல. சைக்கிள் கட்சியில இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களே, அந்த கட்சியை சார்ந்தவர்களே, அவர் அதுக்குள்ள இருந்து வந்தாலும் நீங்க பதினஞ்சு வருஷமா பதினாறு வருஷமா தையிட்டிய வச்சு செய்யற அரசியல் மாதிரி அவர் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலை மட்டும் கதைச்சு கொண்டிருக்கல. இன்றைக்கு வேலையில்லா பட்டதாரிகள் பிரச்சனையை கதைக்கிறார். மற்ற யாழ்ப்பாணத்துல அந்த வேலைக்கு ஏமாற்றப்பட்ட அந்த சுகாதார ஊழியர்களுடைய பிரச்சனையை கதைக்கிறார். முல்லைத்தீவு ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற ஊழல்களுடைய பிரச்சனையை கதைக்கிறார். ஆனா நீங்க சிந்திச்சு பாருங்க, மக்களை விளங்கி கொள்ளணும். இன்றைக்கு இந்த சைக்கிள் கட்சிக்கு இந்த தையிட்டி பிரச்சனையும் இந்த காணாமல் ஆக்கப்பட்டாக்கிற பிரச்சனையும் விட்டா வேற ஏதாவது ஒரு அரசியல் இருக்கா? வேற எங்கேயாவது வேண்டிய குரல் கொடுக்கப்பட்டிருக்கா? பாராளுமன்றத்துல நீங்க தலையை குனிஞ்சு கொண்டானே ஐயா இருக்கிறீங்க. உங்களுக்கு என்னதுக்கு பாராளுமன்றம்? நீங்க ஏன் பாராளுமன்றம் போறீங்க? முதலாவது அந்த டைமை அர்ச்சுனா ஒதுக்கி கொடுங்க. தம்பி இந்த நீ நல்லா கதைக்கிற என்று ஒரு பத்து நிமிஷம் இருக்கு, இருபது நிமிஷமா சேர்ந்து கதைன்ட்டு பேசாம எழும்பி வாங்கோ. உங்களுக்கு தான் நல்ல சாப்பாடு தர்றாங்க, வாகனம் தந்திருக்காங்க, பாதுகாப்பு தந்திருக்காங்க, நீங்க சந்தோஷமா வாழுங்க. இடைஞ்சலா இருக்காதீங்க, இடையூறா இருக்காதீங்க. இதைத்தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்ல வரோம். நீங்க அரசியல் செய்யணும்டா புது பிரச்சனை உண்டா கையில எடுங்கோ இனி. ஏனண்டா இப்ப வந்திருக்கிறது நீங்க கைகோத்து கொண்டு திரிஞ்ச பழைய அரசியல்வாதிகள் இல்ல, டக்ளஸ் தேவானந்தா இல்ல, சுமந்திரன் ஐயா இல்ல, சிறிதரன் ஐயா இல்ல. இப்ப வந்திருக்கிறது மக்கள பிரச்சனையை தீர்க்கிறதுக்குரிய ஒரு அரசியல்வாதி. அவர் மக்கள பிரச்சனைக்கு தீர்வு காணத்தான் வந்திருக்கிறார். மக்கள பிரச்சனையை வச்சு அரசியல் செய்ய வந்தால் இல்லை, நீங்க தவறா புரிஞ்சு கொள்றீங்க. அது அதாலதான் நீங்க புலவிட்டு கொண்டிருக்கிறீங்க திரும்ப திரும்ப. அதான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். நீங்க இனி பிரச்சனையை வச்சு அரசியல் செய்யலாது. ஏன்னு சொன்னா பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கறதுக்கு தான் அர்ச்சனாவை மக்கள் தெரிஞ்செடுத்திருக்கணும். இந்த பிரதேச தேர்தலில் அதை இன்னும் வலுவா மக்கள் காண்பிப்பினம், மக்களும் அதை புரிஞ்சு கொள்வினம். ஏன்னு சொன்னா இப்படியான விஷயங்கள் மக்களுக்கு சரியான முறையில தெரியப்படுத்தப்படைக்க மக்கள் வந்து சரியா விழிப்படைவினம். அதுக்கு பிறகு உங்களோட ஆட்டம் பிழைச்சு போயிடும். அதால இப்பவே திருந்தி கொள்ளுங்க. திருந்தி இருக்கிற இடங்கள்ல கௌரவமா மரியாதையா ஏதோ இவ்வளவு காலமும் வாழ்ந்துட்டீங்க, இருக்கிற கொஞ்ச காலமும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போறதுக்குரிய வழியை பாருங்க. இனி உங்களோட ஏமாத்துக்கள் இந்த சுத்து மாத்து வேலைகள் எல்லாம் செல்லுபடியாகாது. ஏண்டா டாக்டர் ஒரே ஒரு நோக்கம், எங்க பிரச்சனை நடக்குதோ அங்க போய் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மட்டும்தான். இப்ப ரோட் போடல காரணம் இருக்கு, போய் டிசிசி மீட்டிங்ல கதைச்சா ரோட் போட்டாச்சு, அதை பற்றி உங்களை மாதிரி சொல்லி கொண்டு தெரியல. நான் பாராளுமன்றத்துல கதைச்சேன், இந்த தையிட்டி பிரச்சனைக்காக நாங்க போராடினோம், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போய் போராட்டம் நடத்தினோம், தொடர்ந்து நடத்துவோம், இப்படி சொல்லல. ரோட் வேலை முடிஞ்சுதா அதை வச்சு அவர் அரசியல் செய்யல. நான் ரோட் போட்டேன் நான் ரோட் போட்டேன்னு சொல்லல. ஒருக்கா மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார், அவ்வளவுதான், முடிஞ்சுது. மக்களோட பிரச்சனைக்கு தீர்வு கண்டாச்சு, விலகியாச்சு. அடுத்த பிரச்சனையை கையில் எடுங்கோ, அடுத்த பிரச்சனைக்கு தீர்வை காணுங்க. இதுதான் உண்மையான மக்களுக்கான அரசியல். நன்றி என்ன கதைங்கோ.